அனைவருக்கும் அதி அற்புதமான காலை வணக்கம். உங்களின் ஒருவன் பி சுரேஷ்குமார். தினம் ஒரு திருக்குறள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் பயனிலச் சொல்லாமை. ஆங்கிலத்துல அகேன்ஸ்ட் வெயின் ஸ்பீக்கிங்னு சொல்லுவாங்க. குறள்: சொல்லுக சொல்லிற் பயனுடைய, சொல்லற்க சொல்லிற் பயனிலா சொல். குறள் எண் இருநூறு. குறளின் விளக்கம்: சொற்களில் அறம் பொருள் இன்பம் தருகிற இனிய சொற்களையே நாம் கூற வேண்டும். எக்காரணம் கொண்டும் பயனில்லாத சொற்களை கூறக்கூடாது என்கிறார் வள்ளுவர். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நாம் பேசுவதற்கு முன்பு ஒரு தடவை இரு தடவை யோசித்து அறம் பொருள் இன்பம் தருகிற இனிய சொற்களையே நம் நாவிலிருந்து பேச வேண்டும் என்கிறார். எக்காரணம் கொண்டும் கோபத்தில் கூட பயனில்லாத சொற்களை நாம் கூறக்கூடாது என்கிறார். ஆகையால் இக்குறள் மூலம் நாம் எந்த இடத்திலும் இனிய வார்த்தைகளை பேசி அறத்துடனும் வாழ்வோம் இக்குறள் மூலம். மீண்டும் திருக்குறள்: சொல்லுக சொல்லிற் பயனுடைய, சொல்லற்க சொல்லிற் பயனிலா சொல். திருக்குறள் கற்போம், வாழ்வில் உயர்வோம். நன்றி, வணக்கம்.